சகோதரிகளை மறைக்காதீங்க, பெண்கள் வழி விட்டுருங்க.
ஹைட்டாக தான் இருக்கீங்க. அந்த மோகன்ராஜ் பின்னாடி போய் என்ன? நான் வேணாம், அப்படியே வேணாம். நான் எப்படி நான் எப்படி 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 எப்படி
இங்கே பாருண்ணா பேசணும்.
ஓகே ஓகே. ஆ வைங்க அக்கா, வைங்க, அப்படியே உள்ள வைங்க. நீ வைங்க வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க.
ஏக்கா இங்க நில்லுக்கா, நில்லுக்கா, ஏத்துங்க, நில்லுக்கா.
ஆ நீ நில்லு, நீ நில்லுக்கா.
சிறப்புக்கா, சிறப்பு. அப்படியே இருங்க, அப்படியே.
ஆ ஆ ஓகே, ரெடிண்ணா.
இன்றைக்கு பசுமை தாய் இன்றைக்கு பசுமை தாயகம் தினம். பசுமை தாயகம் சார்பாக தமிழகம் முழுவதும் மரம் நடு விழாக்களும், மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் வழங்கக்கூடிய விழாவும், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் உணவு வழங்கக்கூடிய விழாவும் தமிழகம் முழுவதும் பசுமை தாயகம் சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் பகுதியிலும், நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியிலும் இந்த பசுமை தாயக விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு இந்த இடத்தில் உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு குமரபாளையம் நகரப்பகுதியில் சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம், சார்பதிவாளர் அலுவலகம், பள்ளி கட்டிடங்கள், அரசு கட்டிடங்கள் இந்த பகுதியில் மரம் நடு விழாக்கள் தொடர்ந்து நடத்தி இருக்கின்றோம். அதன் பிறகு பள்ளிப்பாளையம் பகுதியில் மரம் நடு விழாக்களை ஊராட்சி மன்ற கட்டிடங்கள், அரசு பள்ளிகளில், சாலையோர பகுதிகளில் இன்றைக்கு நாற்பத்தி இரண்டு இடங்களில் நடத்தியிருக்கின்றோம்.
உங்கள் பேருங்க?
நல்வினை விஸ்வராஜ், பசுமை தாயக ஒருங்கிணைப்பாளர்.